நினைத்ததை நிறைவேற்றும் சாய்பாபாவின் 9 வியாழக்கிழமை விரதம். சாய்பாபாவின் இந்த விரதத்தை ஆண், பெண், குழந்தைகள் யார் வேண்டுமானாலும் அனுஷ்டிக்கலாம். விரதத்தை எந்த ஒரு வியாழக்கிழமையானாலும் சாய் நாமத்தை எண்ணி ஆரம்பிக்கலாம். எந்த காரியத்திற்காக ஆரம்பிக்கிறோமோ அதை தூய மனதில் சாய்பாபாவை எண்ணி பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். காலை அல்லது மாலை சாய்பாபாவின் போட்டோவிற்கு பூஜை செய்ய வேண்டும். இந்த விரதத்தை பழம், திரவிய ஆகாரங்கள், அதாவது பால், டீ, காபி, பழங்கள், இனிப்புகள் உட்கொண்டு செய்யவும். அப்படி நாள் முழுவதும் செய்ய முடியாதவர்கள் ஏதாவது ஒரு வேளை மதியமோ இரவோ உணவு அருந்தலாம். நாள் முழுவதும் பட்டினியாக இருந்து இந்த விரதத்தை செய்யவே கூடாது. பலகையில் மஞ்சள் துணியை விரித்து சாய்பாபா படத்தை வைத்து தூய நீரால் துடைத்து சந்தனம் குங்குமம் வைத்து திலகம் இட வேண்டும். மஞ்சள் நிற மலர்களால் ஆன மாலையை சாய்பாபாவின் படத்திற்கு அணிவித்து தீபம் ஊதுபத்தி ஏற்றி பிரசாதம், பழங்கள், இனிப்புகள், கற்கண்டு எதுவானாலும் நெய்வேதியம் செய்து விநியோகம் செய்து சாய்பாபாவை வணங்கச் செய்யலாம். முடிந்தால் சாய்பாபாவின் கோவிலுக்கு செல்லவும். வீட்டிலேயே சாய்பாபாவுக்கு 9 வாரங்கள் பூஜை செய்யவும். சாய் விரத கதை, சாய் பாமாலை, சாய் பவானி இவற்றை பக்தியுடன் படிக்கவும். வெளியூர் செல்வதானாலும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். விரதத்தின் 9 வாரங்களில் பெண்களுக்கு மாதவிலக்கு அல்லது இன்ன பிற காரணங்களால் விரதம் செய்ய முடியவில்லை என்றால் அந்த வியாழக்கிழமை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் இன்னொரு வியாழக்கிழமை விரதமிருந்து 9 வியாழக்கிழமைகள் நிறைவு செய்யவும். விரத நிறைவு விதிமுறைகள். 9வது வியாழக்கிழமை 5 ஏழைகளுக்கு உணவு அளிக்கவும். உணவு தங்களால் இயன்றது. நேராக உணவு அளிக்க முடியாதவர்கள் யார் மூலமாகவோ பணமோ உணவுப் பொருளோ கொடுத்து ஏற்பாடு செய்யவும். சாய்பாபாவின் மகிமை மற்றும் விரதத்தை பரப்புவதற்காக 9வது வியாழக்கிழமை இந்த சாய் விரத புத்தகங்களை நம்முடைய வீட்டிற்கு அருகில் வசிப்பவர், சொந்த பந்தம், தெரிந்தவர் என்று இலவசமாக விநியோகிக்கவும். 5 அல்லது 11 அல்லது 21 என்ற எண்ணிக்கையில் விநியோகிக்கும் அன்று பூஜையில் வைத்த பிறகு விநியோகிக்கவும். இதனால் புத்தகத்தை பெறும் பக்தர்களின் விருப்பங்களும் நிறைவேறும். மேற்கூறிய விதிமுறைகளின்படி விரதமும் விரத நிறைவும் செய்தால் நிச்சயமாக எண்ணிய காரியம் நிறைவேறும். ஜெய் சாய்ராம்.